வணக்கம், நான் உங்கள் Sri Balaji Properties. இப்போ நம்ம நிற்கக்கூடிய இடம் விஐடி காலேஜ் கிட்ட நிற்கிறோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நம்ம கீரப்பாக்கம் வில்லேஜ் அஜித் அவென்யூ அப்படின்ற ஒரு லேஅவுட்டை நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ விஐடி காலேஜ் கிட்ட நம்ம நின்று பார்த்துட்ருக்குறோம். அந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிகை ஜங்ஷன் போயிடணும். கண்டிகை ஜங்ஷன்லேருந்து தான் நம்ம போகக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கான அப்ரோச்சு. இது கண்டிகை ஜங்ஷன். இதுலேருந்து தான் நம்ம போகணும் கீரப்பாக்கம் வில்லேஜ். ஏற்கனவே இந்த வீடியோ இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ நான் காமிச்சிருப்பேன். கண்டிகை ஜங்ஷன், விஐடி காலேஜ் அங்கேருந்து போகக்கூடிய அப்ரோச் எப்படின்றது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அதுலேயும் சொல்லியிருப்பேன், இதுலேயும் சொல்கிறேன். இது Vandalur டு Kilambakkam ரோடு. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு போகக்கூடிய ரோடு. இது கீரப்பாக்கம் வில்லேஜ். இப்போ நம்ம போகக்கூடிய அப்ரோச் ரோடு பார்த்துக்குங்க. ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று வரும். இந்த கோவிலை தாண்டி நெக்ஸ்ட்டு ரைட்டு நம்ம திரும்புகிற மாதிரி வரும். அந்த இடத்துலையும் ஒரு கோவில், சின்ன கோவில் ஒன்று இருக்குது திரும்புறதுலையும். இந்த ஜங்ஷன்லேருந்து இந்த ரைட்டு கட் பண்ணி நம்ம உள்ளே போகணும். இது விநாயகர் கோவில். இங்கேருந்து நம்ம ரைட் கட் பண்ணி போகணும்னா நம்ம போகக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்துடும். அஜித் அவென்யூன்ட்டு ஒரு லேஅவுட் அது இந்த இடத்துல தான் வருது. அது நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா 700 700 ஸ்கொயர் ஃபீட்டாக ஒரு 4 ப்ராப்பர்ட்டி இருக்குது. கார்னர்லேருந்து 4 ப்ராப்பர்ட்டியாகவே இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் ரேஞ்ச் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1600 ரூவா ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு வித ப்ரோக்கரேஜும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், நீங்கள் யாருக்குமே வந்து ப்ரோக்கரேஜ் கொடுக்கணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. டைரெக்டாகவே மூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாகவே மூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Vandalur க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் வரும். Kilambakkam பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் ஆச்சு இருக்கும். இங்கேருந்து Kilambakkam பஸ் ஸ்டாண்டுக்கு Vandalur க்கு ஒரு 7 கிலோமீட்டர்ஸும் Kilambakkam பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் கண்டிப்பாக வரும். இங்கேருந்து நல்ல டெவலப்மெண்டிங் ஏரியா இந்த ஏரியாலாம். ஏன்னா விஐடி காலேஜ்னால் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நல்ல டெவலப்மெண்டிங் ஏரியா தான் இங்கெல்லாம் உங்களுக்கு. இப்போது இதுதான் லேஅவுட், நம்ம உள்ளே போகக்கூடிய லேஅவுட் இங்கேருந்து ஆரம்பிக்குது.
இங்கே பக்கத்தில் எல்லாமே காலேஜஸ், விஐடி காலேஜ் இல்லாமல் மற்ற காலேஜும் நிறைய இருக்குது. இங்கே இன்ஜினியர்ஸ் காலேஜ், நிறைய காலேஜ் எல்லாமே இருக்குது. அண்டு ஸ்கூல்ஸ்க்கும் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கும் மெட்ரிக் ஸ்கூலும் நிறைய இருக்குது. இங்கே எந்த வித உங்களுக்கு குறைகளும் இருக்காது கண்டிப்பாக. ஆனால் என்னென்னா கொஞ்சம் ட்ராவல் பண்ணி நம்ம போகணும். சாதாரண ஒரு மெட்ரிக் ஸ்கூல்லாம் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கிடச்சிரும். கொஞ்சம் சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் ஒரு கண்டிப்பாக நம்ம இங்கேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் இந்த கண்டிகை ஜங்ஷன் கிட்டே வந்துடும். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி கிட்டே வந்துட்டோம். வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். இந்த லேஅவுட்டில் நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு அந்த சரௌண்டிங்ஸையும் பார்த்துங்க. இந்த கார்னர்லேருந்து 4 பீஸ் தள்ளி வரும். எல்லாமே 700 700 ஸ்கொயர் ஃபீட் தான். ப்ராப்பர்ட்டியோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 20க்கு 35, east face direction, 20 feet road, corner flat, 4 ஃப்ளாட்டுக்கு corner இது. ஃபஸ்ட்டு ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் கார்னராக வரும். மற்றது எல்லாமே மிடிலாக வரும். இல்லாமல் மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் கார்னர் மொத்தமாக ஒரே ஆளுக்காக செட் ஆகிடும். அது ஈஸ்ட்டு நார்த்து கார்னர் இது. உங்கள் சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக காட்டுற பார்த்துங்க. வீடுங்க கொஞ்சம் நல்ல டெவலப்மெண்ட் தான். வீடுங்க இருக்குது இந்த ஏரியாவில், இந்த அஜித் அவென்யூவில். ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் ஏரியா தான். ஏன்னா வீடுங்க இருக்குதுனாவே ஓரளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு இங்கே. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் 1600 ரூவா பெர் சதுரடி. ஒரு சதுரடி விலை 1600 ரூவா. இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் கண்டிப்பாக வராது. நீங்கள் யாருக்கும் ப்ரோக்கரேஜ் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. டைரெக்டாக மூவ் பண்ணி உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க. எனக்கு ஆதரவு கொடுத்த என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப நன்றி.